ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேம்மா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் நம்ம சேனல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சப்பாத்திக்கு, அதாவது சப்பாத்தி பூரி தொட்டுக்கிறதுக்கு ஒரு சைட் டிஷ் தான் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ராஜ்மா கிரேவி தான் வந்து பார்க்க போகிறோம். தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான், நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ராஜ்மா வந்து நைட்டே வந்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசாக, இதோட பெருசும் இருக்கும், சின்னதும் இருக்கும், இந்த சைஸும் இருக்கும். இது நல்லா ஊற வச்சிடணும். நல்லா ஒரு மூணு நாலு மணிக்கூர் ஊற வச்சுட்டு வேக வைக்கணும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி மொத்தம் அடித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் நான் வந்து பண்ணுறேன். இந்த பேனில் தான் வந்து பண்ண போகிறேன். ஒரு மூணு வெங்காயம் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சோம்பெல்லாம், இது தேவையான பொடியெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம், தனியா பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு, காரத்துக்கு காரப்பொடி வந்து எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கரம் மசாலா பொடி தேவை, அதுவும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தனியா பொடி வேணும், அதுவும் வந்து எடுத்திருக்கேன். இந்த பேனில் தான் வந்து பண்ண போகிறோம். கொஞ்சமாக நெய்யை வந்து விட்டுக்கிட்டோம், விட்டுன்ருக்கேன். விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு அதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, எல்லாமே ஒன்று ஒன்று போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அது நல்லா கொஞ்சம் அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். அதுவும் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கிறேன். அதையும் போட்டுட்டு இது நல்லா அது வந்து கொஞ்சம் நேரம் வதங்கணும். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் தக்காளி அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் நான் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக பார்த்து வந்து இது பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய தக்காளி பெருசாக இருந்தது, ரெண்டு தக்காளி. வெங்காயம் சின்னதாக இருந்தனால ஒரு மூணு வெங்காயம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் எவ்வளோ நிறைய வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அளவெல்லாம் கூடுதல் குறைச்சல் பார்த்து பண்ணி போட்டுக்கோங்க நீங்கள். இப்போ இந்த பொடியெல்லாம் வந்து ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுட்டு அதையும் வந்து சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து வதக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை பார்த்தோன்னே இது எல்லாமே ஒன்று கொஞ்சம் வதங்கணும். இப்போ இது தேவையான பொடியெல்லாம் வந்து போட்டாச்சு. பெருங்காயம், உப்பு, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, தனியா பொடி எல்லாமே வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் வதக்கி விடுவோம். அது கொஞ்சம் அப்படியே நல்லா அது பச்சை வாசனை போகிறதுக்குனே நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி நம்ம அரைச்ச விழுதை வந்து போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுன்னு விடுங்க. இப்போ எல்லாமே போட்டுட்டு ஒன்று வந்து பாருங்கள், இது நல்லா வந்து கொதிச்சுன்னு இருக்கு. இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை பார்க்கத்தானே நல்லா வந்து கொதிக்க விட்டுடணும். இப்போ நான் அரைச்சிருக்கிற தக்காளி விழுதும் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ராஜ்மா கிரேவி வந்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் வந்து போட்டு போட்டுடுறேன் இப்போவே. அதையும் போட்டு ஒன்று கலக்கி விட்டு நல்லா அது வந்து சேர்ந்தாப்புல ஒன்று நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ தக்காளி அரைச்ச விழுது நான் ஃபஸ்ட்டே வந்து போட்டு அது வந்து காட்டுறதுக்கு மறந்துட்டேன். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு மேலாக இந்த கொத்தமல்லியை வந்து தூவணும். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பக்கம் வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டு அது நல்லாவே வந்து கொதிச்சாச்சு. இப்போ மேலாக வந்து கொத்தமல்லி வந்து போட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிவிடுவோம். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்கும். உடம்புக்கும் கொஞ்சம் இந்த ராஜ்மா வந்து சாப்பிட்றது உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே வந்து தொட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூரிக்கு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த பூரி வந்து நான் ஏற்கனவே கேரட் பூரி தான் வந்து கேரட் மசாலா பூரி ஏற்கனவே வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன் இது. அதனால் இதோட மாவு பிசைறதெல்லாம் வந்து நான் வந்து காட்டலை. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ராஜ்மா கிரேவி தான் வந்து பண்ணுறேன். இதோட வீடியோ தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு காட்டின்னு இருக்கேன். அதனால் பூரிக்கு தொட்டுக்கிறதுக்காக இந்த ராஜ்மா கிரேவி வந்து பண்ணிட்டுருக்கேன். ரொம்பவுமே நல்லது ஹெல்த்துக்கு. நான் நல்லா ஹெல்த்தான ஒரு ஃபுட்டெல்லாம் பண்ணும்போதெல்லாம் கண்டிப்பாக வீடியோ வந்து எடுத்து போடுவேன். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நம்மளோட நான் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வரும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அந்த பூரியெல்லாம் வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து அது கொதிச்சுன்னு இருக்குது. இப்போ ரொம்பவுமே சூப்பராக வந்து கொதிச்சு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக ரொம்பவுமே நல்லாயிருக்கும். சப்பாத்தி தோசைக்கு கூட வேணால், ஆப்பத்துக்கு கூட தொட்டுக்கலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை வந்து இறக்கியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக ரொம்ப சூப்பராக வந்து ஆகிடுது. இப்போ அடுத்தது வந்து பூரி வந்து பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த பூரியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் வந்து கேரட்டை வந்து நல்லா துருவிட்டு மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு மாவு பிசையறத இதில் வந்து போட்டு பிசைஞ்சுட்டுருக்கேன். இதோட வீடியோ வந்து நான் ஏற்கனவே வந்து போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது வந்து நான் தனியாக மாவு பிசையறதெல்லாம் வந்து இது வந்து காட்டலை. இதில் கூட மசாலாவும் வந்து போட்டுருக்கேன். மசாலான்னா வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கரம் மசாலா பவுடர் வந்து போட்டுட்டு பிசைஞ்சிருக்கேன் மாவு பிசையறத. கொஞ்சம் வாசனையாக சாஃப்டாக ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். கேரட்டும் போட்டிருக்கனால நல்லா ஹெல்த்தியானதும் கூட ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து நான் இதை வந்து வந்து போட்டிருக்கேன் நான். நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்மளோட பூ பூரி வந்து பாருங்கள், ரொம்ப கேரட்டு எல்லாம் மசாலா பொடி எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சிருக்கு. கொஞ்சமாக நெய் வந்து விட்டுருக்கேன். சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது. நம்மளோட பூரி ராஜ்மா கிரேவி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.